பக்தியும் புத்தியும். பக்தி என்பது நாம் சொன்னதை அப்படியே நம்புவது. புத்தி என்பது சொன்னது சரிதானா அல்லது தவறா என்று பிரித்து பார்ப்பது. ஆரம்ப காலத்தில் பக்தி என்பது கடவுள் இருக்கிறார், அது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலையில் சொன்னார்கள். ஆனால் இந்த பக்தி மார்க்கத்தை சொன்னவர்கள் அனைவருமே பணக்காரர்களாகவும் ஆதிக்கவாதிகளாகவும் இருந்தார்கள். ஆனால் இதை அறிந்த புக்தி உள்ளவர்கள் கடவுள் கிடையாது என்றார்கள். அப்போ அந்த கடவுள் கிடையாது என்ற ஒரு சொன்ன அவர்கள் அதையே நம்பி அந்த புத்தியை விட்டு பக்தியால் நம்பினார்கள். ஆக அந்த அது அந்த பக்தி உள்ளவர்களும் வசதியானார்கள், ஆளுகையானார்கள். அதற்கு அப்புறம் விவசாயம் பார்க்கிறவர்கள் இறைவன் பிரபஞ்சம்தான் கடவுள், இந்த பூமிதான் தெய்வம், இந்த பூமியை வணங்கி நாம் நாம் செய்தோமேயானால் அதிலிருந்து நமக்கு கடவுள் நல்ல விளைச்சலை கொடுப்பார் என்று நம்பினார்கள். ஆக இந்த நம்பிக்கையில் இந்த விவசாயிகள் சொன்னதுதான் சரி, இந்த விவசாயிகள் இந்த பூமியை கடவுளாக நினைத்து பூமியினுடைய சக்தியை தன்னிடம் உணர்ந்து அதனுடைய வருமானத்தை பெறுவது வன் பெறும் பெறுவதாக பெ பெறும் பொழுது அதற்கு நன்றியாக செலுத்துவதுதான் பொங்கல் பண்டிகை. இந்த போப்பாண்டவர் இந்தியாவுக்கு வன் வருகை தரும் பொழுது முதலில் செய்தது இந்த பூமி தாயை வணங்கித்தான் திரும்ப தன்னுடைய வழியை நடத்தினார். அந்த தம் தன்னுடைய ஊருக்குள் நுழைந்தவுடன் பூமியை வணங்கி அவர் பிரச்சாரத்தை மேற்கொண்டார், அவருடைய கருத்துக்களை சொன்னார். ஆகவே இந்த பூமிதான் கடவுள், அதை பயன்படுத்தும் மக்கள் அவர்கள்தான் பக்தர்கள், அவர்கள் மூலியமாக கிடைக்கிறது தான் நமக்கு வருமானம் என்று கூறி இந்த பொங்கல் பண்டிகையை நாம் கடவுள் பண்டிகையாக நினைத்து கொண்டாடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.